வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட viruchiga rasi நேயர்களே, viruchiga ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஐப்பசி மாதம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி வச்சு தான் இந்த தமிழ் மாதமே குறிக்கின்றார்கள். இது வரைக்கும் கன்னியில் இருந்தார், இப்பொழுது இடம்பெயர்ந்த துலாம் ராசிக்கு வந்துடுறார். நம்ம ராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது சூரிய பகவான். அவர் இடம்பெயர்ந்த தொழில் காரகன் என்று சொல்கிறோமில்லை, தொழில் ஸ்தானம் தொழில் காரகன் என்று சொல்கிறவர் நீச்சகதி பெற்று பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரத்தால கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தெரியும். ஆரம்பத்தில் கொஞ்சம் இடம் மாற்றம் செய்கின்ற அமைப்பு, வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய இடம், வெளியூர் போகிறது, ஆன்மீக பயணத்தை மேற்கொள்கிறது, இடம் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே நம்ம முன்னோக்கமாக இருக்கும். உடல் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன பிணிகள் வரும், தொந்தரவுலாம் இருக்கும், மன தொந்தரவு இருக்கும், உடல் தொந்தரவு இருக்கும். தேவையில்லாத விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம் என்று கூட அமைப்பாக இருக்கும். ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இந்த ஐப்பசி மாதம் நிறைய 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 நல்ல விஷயங்கள் கொடுக்க போகும். ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிநாதனை முதல்ல எடுத்துக்கினா அவர் பன்னெண்டில் தான் இருக்கார். அப்போ வெளியூர் பயணங்களை கொடுக்கும். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷத்துக்கு வெளியூர் பயணங்களை தருகின்ற அமைப்பு. செல்வங்கள் வாரி வழங்கக்கூடிய காலம் என்று சொன்னால் ஒரு பதினோரு தேதிக்கு அப்புறம் தான் செல்வங்கள் வரும். ஒரு விரக்தியான அமைப்பிலிருந்து நாம முன்னுக்கு கொண்டு வரணும்னா அந்த காலம் முன்னுக்கு கொண்டு வரும். வெயிட் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்றதுக்கான காலமே முன் உதாரணமே இந்த காலம்தான். Good time the start now அப்படின்னு கூட சொல்லுவோம். நான் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொலிவிழந்த வாழ்க்கையில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் பொலிவு பெற்று வாழுகின்ற காலம் என்று சொன்னால் அது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு ஐப்பசி பதினேழு தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சியின் மூலயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தடையில்லாமல் இருந்ததெல்லாம் இனி தடைபெற்று வந்ததெல்லாம் மொத்தமே கொடுப்பா, சூப்பராக கொடுத்துருப்பான். நல்ல விஷயங்கள் தாங்க கொடுக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் தடுமாற்றம் என்பது இல்லாமல் வாழணும்னா அந்த பதினேழு தேதி வரைக்கும் இல்லை பதினோராம் தேதி வரைக்கும் நாம் பொறுமையாக இருந்தாலே போதுமானது. ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய காலம். சுப விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நம்ம வீட்டில் சுப விஷயங்கள் எதனா நடக்கலைன்னா, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இனிமேல் சுப நிகழ்ச்சிகளோட வாழ்க்கை மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலம். எண்ணங்கள் பூர்த்தி செய்ய போது, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க போது, உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலக போகுது. அடிவயிறு பிரச்சனை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் வாடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சர்ஜரி மூலயமா எதனால் தீர்வு கிடைக்குமான்னு நினைப்பாங்க எல்லாருமே. உடல் தொந்தரவு, கண் பிரச்சனைலாம் கொஞ்சம் ஏற்படும் ஐயா. பன்னிரெண்டாம் இடத்துல வரும்பொழுதெல்லாம் கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படக்கூடிய காலம் ஏற்படும். நான் இல்லைன்னே சொல்லலை. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் தனிமை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையிலிருந்து இப்போ முத் அதாவது எப்படி சொல்றதுன்னா கூட்டு முயற்சியோடு வாழ போகிறாங்க. பெருமைப்படுகின்ற காலம் என்று கூட சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால், ஏன்னா இந்த நேரத்தில் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகின்ற இடம் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறுவார். அதனால் உங்கள் வாழ்க்கையில் எது எது நீங்கள் இழந்தீங்களோ திருப்பியும் பெறத்துக்கான காலம் என்று கூட, வேலை வாய்ப்பாகட்டும், அரசு உத்தியோகமாகட்டும், என்னென்ன விஷயத்தில் நாம் மறதியாக போனோமோ எல்லாத்துலேயும் நாம் பின்தங்கி சென்றிருந்தோமோ அதில் எல்லாத்துலேயும் திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கான காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும்.
ஆன்மீகம் பயணங்கள் அதிகரிக்கும். நல்ல முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பினை இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. ரெண்டாம் இடம், அதாவது ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவானுடைய பார்வை பதியுது. நான் இல்லைன்னே சொல்லலை, ஆனால் அவருடைய பார்வை புனிதமடைந்து பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் சனி பகவானே புனிதமடையும் போது உங்களுக்கு நான் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சன்மார்க்கம், நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு இறைப்பற்றோடு நாம் செல்ல போகிறோம். அந்த முருகனுடைய திருவருளும் இந்த தர்ம சாஸ்தா என்று சொல்லக்கூடிய ஐயப்பனுடைய திருவருள் மூலியமாக நாம் வெளியே போகலாம். உங்களுக்கான தேவைகள் பூர்த்தி செய்யும். அவரே நம்மளுக்கு எல்லா விதமான நற்பலங்களும் கொடுப்பார். வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்கும், கவலையே படாதீங்க. என்னென்ன டஃப்பாக இருந்ததோ அதெல்லாம் இனிமேல் மாற்றி அமைக்கும். உறுதியான பண்போடு நாம் வெளியே வரப்போகிறோம். நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது. விரயம் இருந்தாலும் அது சுப விரயமாக இருக்க போகுது. ஏன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானுடைய நீச்சகதியிலிருந்து அவர் வெளியே வந்து பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெறுகின்ற காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுயா. வெளியூர் ஆட்கள், வெளி ஆட்கள் மூலியமாக வருமானம், வெளியூர் நட்புக்கள் எல்லாமே உங்களுக்கு சுபத்தை கொடுக்க போகுது. வெளியூர் மாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே அமையும். சூரியன் நீச்சகதி பெற்றாலும் அது பன்னெண்டாம் இடத்திலே இருக்கிறதால ஓரளவுக்கு பவர். என்னென்னா இரவு தூக்கம் என்பது கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கும். புதனுடைய தன்மை நம்மளுக்கு எட்டாம் அதிபதி அவரே தான் லாபாதிபதியாக வராரு. அவர் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதால இருக்கிறது வேலையை செய்து கொண்டு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருக்கிற வருமானம் இருந்து கொண்டே இருக்கும், அதில் எந்த வந்த குழப்பமும் கிடையாது. மனசுக்கு இதமான அமைப்பு, மனசுக்கு தேவையான அமைப்பு. சில பேருக்கு லாட்டரி யோகம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். எல்லாருக்குமே அடிக்குமான்றதை விட ஓரளவுக்கு நிதி சார்ந்த விஷயத்தில் கீழ்மட்டத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ மேல்மட்டத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வருகின்றது. ரொம்ப அழுத்தம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த அழுத்தம் என்பது இந்த மாதத்தில் ஐப்பசி பதினேழு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க சுவாமி. ஏன்னா சுக்கிரன் நிலைப்பாடு தான் எல்லாருக்கும் நன்மையும் தீமையும். சுக்கிரன் நல்லா இருந்துட்டால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க. இந்த சைலண்ட் மோடுன்னு சொல்கிறோமே இல்லை, ஒவ்வொரு நல்ல விஷயமும் சைலண்ட் மோடாக இருந்ததுன்னா அந்த விஷயங்கள் மாற்றி அமைத்து விடும். இந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமணம் பந்தத்தை பற்றி பேசுறதுக்கான காலம், திருமண உறவுகள் சேர்க்கறதுக்கான காலம், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன் நான். இந்த நேரத்தில் எல்லா விதமான நற்பலங்களும் கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஓரளவுக்கு மைனஸான விஷயங்கள் இனி ப்ளஸ்ஸாக மாறத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். நிறைய டென்ஷன், பிபி, இதில் சுகர் எல்லாத்துலேயும் அதிகப்படியான நோய்த்தன்மையில் இருந்தவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதத்துலேருந்து விடுபட்டு வெளியே வருவாங்க. தந்தை சார்ந்தமோ இல்லை தாய் சார்ந்த விஷயத்திலையோ நாம் கவனத்தை எடுத்துக்கணும் ஐயா. இந்த நேரத்தில் ரெண்டு உறவுகளின் உடல்நலத்திலையும் நாம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும், இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மனசில் இருந்து வந்த பாரம் எல்லாம் இந்த நேரத்தில் குறையக்கூடிய காலம் என்றே கூட சொல்லுவோம். இந்த நேரத்தில் எவ்வளோ மைனஸான விஷயங்கள் இருந்ததோ அதெல்லாம் இப்போ ப்ளஸ்ஸாக மாறத்துக்கான காலமாக விருச்சிக ராசிக்கு ஏற்புடை காலம் என்று சொல்லலாம் இந்த ஐப்பசி மாதம். பண்பின் அடிப்படையில் வேலை சார்ந்த விஷயமாகட்டும், இப்போ புதிய முயற்சியில் ஈடுபடறதுக்கான எண்ணம் எல்லாம் உருவாகும்.
புதிய மாற்றங்களை கொடுக்கும். இடமாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. ஐயா சொத்து சொத்து சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. தேவையில்லாத விஷயத்தையோ யாருக்காவது கொடுத்துட்டு நாம் ஏமாறுறது இந்த மாதிரி விஷயங்கள் தடுத்து நிறுத்தி கொள்ளுங்கள். இருக்கிறத வச்சு ஃபாலோ பண்ணி ஓட்டுங்க ஐயா, அதுவே போதுமான அமைப்பு தான். இது வரைக்கும் இருந்து வந்த சுற்று வட்டாரத்தில் இருந்து வந்த பேச்சுவார்த்தை, நிறைய பேர் நம்மளை பற்றி தவறான வார்த்தை பேசியிருந்தா அதிலிருந்து மீட்டெடுக்க போகிறீங்க, நீங்களே மீட்டெடுக்க போகிறீங்க. செல்வங்கள் தானாக வந்து சேரும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை கிடைக்கின்ற பார்வை குரு பகவானுடைய பார்வை எப்பொழுதும் கிடைக்காது. இதோட இன்னொரு ஒரு ரெண்டு மாதம் கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டு மார்ச்சுக்கு அப்புறம் தான் அந்த பார்வையெல்லாம் நம்மளுக்கு புனிதப்படுகின்ற பார்வையாக நம்மளுக்கு வரப்போகுது. நல்ல மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் one by one one by one வாழ்க்கையில் நிறைய பின்தங்கி போயிட்டையா, நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு, நிறைய வாழ்க்கையில் ச சந்திக்காத வேலையே கிடையாது. துன்பத்தை தவிர என்னை தவிர எல்லாம் ஏமாற்றி தான் போயிருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த துன்பம் எல்லாம் இனி மீட்டெடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஒவ்வொரு முறையும் நாம் செய்கின்ற வேலையில் எல்லா உன்னதமான அமைப்பை விட்டுட்டு வெளியே போப்பது. சுபம் சுபம் சார்ந்த விஷயங்கள் நம்மளை தேடி வருகின்ற காலம். குருவின் அருள் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இது வரைக்கும் குரு அருள் கிடைக்கலாம், இனிமேல் குரு அருள் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். நல்ல முயற்சிகள் ஈடுபட போகிறீங்க, நல்ல முன்னேற்றத்தை தர போகிறீங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தடுத்திருந்தால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போது. திருமண பந்தத்தை பற்றி பேச போகிறாங்க, திருமண உறவுகளை பற்றி பேச போகிறாங்க, குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய எல்லா நற்பலன்களும் கிடைக்க போகுதுங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் இது வரைக்கும் விருச்சிக ராசி கீழ்மட்டத்தில் இருந்தால் அவங்க மேல்மட்டத்துக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். One by one one by one கூடுதல் கவனத்தை எடுத்துக்க. இந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாமே உங்களுக்கு ஏற்புடைய காலம். என்னென்னா அதிகப்படியான அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. நூறு பர்சன்ட் அழுத்தம் சார்ந்த விஷயத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ விடுமுறை. நோய் நொடி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது விடுதலை பெறுகின்ற காலம். ஐயா கிட்னி ஃபெயிலியரு, உடம்பு சார்ந்த டயாலிசிஸே பண்ணிகிட்டு இருக்கேன், கிட்னி கிடைக்கல, இந்த மாதிரி விஷயத்தில் எத்தனை பேர் மீட்டெடுத்தாங்களோ நோய் சார்ந்த விஷயங்கள் இந்த முறை அனுகூலத்தை பெற்று உங்கள் வாழ்க்கையில் நிறைய டர்னிங் பாயிண்டில் கிடைக்கும். விருச்சக ராசிகார மீட்டெடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்ல, இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்திலே நிறைய விஷயத்தை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை பெறுகின்ற ராசிகளை முதன்மை பெறுகிற ராசி விருச்சிக ராசி தான். ஐயா குரு பார்வையில் மட்டும் சொல்லலை, பன்னெண்டாம் இடத்தையும் சேர்த்து சொல்கிறேன். பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெறுகின்ற காலம் வந்துட்டாவே உங்களுக்கு எல்லா விதமான நற்பலங்களும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். முதல் உடல் சுகம், மனசுகம், வேலை வாய்ப்பு, குடும்பம், பூர்வீகத்தில் இல்லாத இருக்கக்கூடிய தன்மை, சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான. ஐயா நான் கட்டின வீடு சொந்த வீடே இருக்குது, நான் இருந்தால் கூட இப்போ வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்கிறோம்ல, சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான முயற்சி எல்லாமே ஈடுபட்டு நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. உறுதிமொழியோடு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நிறைய நலிவடைந்து போன விஷயங்கள் அனைத்திலையும் இனி பின்பற்ற வேண்டிய காலம். உறவுகளாலையும் சரி, கணவனாகட்டும் மனைவியாகட்டும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அனைத்தும் விலகும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது ஐப்பசி பதினேழு தேதிக்கு அப்புறம் தான் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.